வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம இலஞ்சி கிராமத்துல இருக்க திருவிலஞ்சி குமாரர் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இன்னைக்கு இந்த கோயிலுக்கு போய் இந்த கோயிலோட வரலாறு என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த கோயிலோட வரலாறு ரொம்ப ஆச்சரியமூட்டதா இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இந்த திருவிலஞ்சி குமாரர் கோயிலோட வரலாறை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல ஒரு மூணு முனிவர்களை பத்தி நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதுல முதல் முனிவர் யாருன்னு பாத்தீங்கன்னா காசிப முனிவர். அவர் வந்து பாத்தீங்கன்னா பிரம்மதேவனை வணங்கக்கூடியவர். அடுத்தர் கபில முனிவர். கபில முனிவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் பெருமாளை வணங்கக்கூடியவர். துர்வாசா முனிவர். துர்வாசா முனிவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து நம்ம சிவபெருமானை வணங்கக்கூடியவர். அந்த காலத்துல வந்து இந்த மூணு முனிவர்களுக்கு மேலேயே ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வந்து வந்திருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா உண்மையான மெய்ப்பொருள் யார் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்து வந்திருக்கு. இப்போ துர்வாச முனிவர் என்ன பண்றாருன்னா நம்ம முருகப்பெருமான்கிட்ட வந்து உண்மையான மெய்ப்பொருள் யார் என்ன அப்படின்னு கேட்டு வந்து முறையிட்டு இருக்காரு. அப்போ முருகப்பெருமான் அவங்க கிட்ட வந்து காக்கிறது நான் தான், அழிக்கிறது நான் தான், படைக்கிறது நான் தான், மூணு இதையும் நான் தான் பண்றேன், நான் தான் உண்மையான மெய்ப்பொருள் அப்படிங்கிறத வந்து அவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க. அதை கேட்டதும் அவங்க வந்து எங்களை மாதிரியும் மக்கள் எல்லாரும் நல்ல ஞானம் அடையணும், மக்களுக்கு நிறைய வரங்கள் கிடைக்கணும், அதனால நீங்க வந்து இந்த திருவிலஞ்சி குமாரரா இந்த இடத்துல வந்து கோயில் கொள்ளணும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அவங்களோட வேண்டுதலுக்கு இணங்க வந்து முருகப்பெருமான் இந்த இடத்துல குமாரர் சாமியா வந்து இந்த கோயில்ல வந்து வீட்டிருக்காரு. மக்களே, இப்ப நாம எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா நம்ம இலஞ்சி குமாரர் கோயில் பக்கத்துல இருக்க அகஸ்தியர் பாதம் அமைஞ்சிருக்க இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்க வந்து அகஸ்தியர் அந்த காலத்துல வந்தபோது இந்த இடத்துல தான் இருந்து பூஜைகள் வந்து பண்ணியிருக்காரு. அது என்ன பூஜை, எதற்காண்டி பண்ணார் அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா, பண்டைய காலத்துல நம்ம சிவன் பார்வதி திருமணம் நடந்தபோது வடதிசையானது உயர்ந்திருக்குது. அது கைலாய மலை இருந்த இடம் வந்து வடதிசை. அப்போ வந்து வடதிசையானது உயர்ந்திருக்குது, தென் திசையானது தாழ்ந்திருக்குது. அந்த டைம்ல வந்து உலகத்தை சமநிலை செய்யறதுக்காண்டி நம்ம அகஸ்திய முனிவரை வந்து தென் திசைக்கு வந்து சிவபெருமான் வந்து அனுப்பி வச்சிருந்தாரு. அந்த டைம்ல வந்து நம்ம அகஸ்திய முனிவர் இங்க இருக்க குற்றாலம் இருக்கு இல்லையா, குற்றால மலைக்கு குற்றாலத்துக்கு போயிருக்கிறாரு. அங்க இருக்க கோயில்ல வந்து உள்ள வந்து அவர் போறதுக்கு வந்து அலோவ் பண்ணல. ஏன்னு பாத்தீங்கன்னா அது வந்து வைணவ சமயத்தை சார்ந்த கோயில், பெருமாள் இருக்காங்களா, பெருமாளை கும்பிடுற கோயில். இவர் வந்து சைவ சமயம் சிவ சிவனடியாருங்கிறதுனால உள்ள யாருமே விடல. இவர் வந்து ருத்ராட்ச கொட்டை பட்டை எல்லாம் போட்டு போகும்போது அவங்க வந்து கண்டு இந்த மாதிரி இவர் வந்து வேற சமயத்தை சார்ந்தவர் அப்படின்ட்டு உள்ள வந்து அலோவ் பண்ணல. அதனால அவர் என்ன பண்ணிட்டாருன்னா அங்கிருந்து இங்க நம்ம திரு இளஞ்சி குமாரசாமி இருக்கிறார் இல்லையா முருகப்பெருமான், முருகப்பெருமான்கிட்ட வந்து அதை பத்தி முறையிட்டு இருக்காரு இந்த இடத்துக்கு வந்து. இப்போ முருகப்பெருமான் வந்து சிவ பூஜை வந்து இந்த இடத்துல வச்சு பண்ணிக்கங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அவரும் இந்த இடத்துல வச்சு நம்ம இங்க சித்ரா நதின்னு இந்த இடத்துக்கு பக்கத்துல ஒரு நதி இருக்குது. அந்த நதியோட கரையில வந்து பாத்தீங்கன்னா வெண்மணல் இருக்கு இல்லையா, வெண்மணல் இருந்திருக்கு. அந்த வெண்மணல்ல சிவலிங்கத்தை வந்து இவரே வந்து வடிச்சிருக்காரு, வடிச்சு பூஜை பண்ணியிருக்காரு. அப்படி பூஜை பண்ண இந்த இடத்துல இருக்கும்போது அவரோட பாதம் வந்து இந்த இடத்துல இருந்துச்சு அப்படிங்கிறதுக்காண்டி இந்த இடத்த வந்து அமைச்சிருக்காங்க. அதான் இதோட வந்து கதை. நம்ம அகஸ்திய முனிவர் அப்படி வெண்மணலால செஞ்ச ஈசனை வந்து இருவழுகை ஈசர் அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. அந்த சாமியோட சிலை வந்து இன்னமும் வந்து நம்ம கோயில்ல இருக்குது. ஆஹ் அது வெண்மணலால செஞ்சதுனால அதுக்கு வந்து தண்ணீர் அந்த மாதிரி பொருட்களை வச்சு அபிஷேகம் வந்து இப்பவுமே செய்யறது வந்து கிடையாது. அது வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். எல்லா கோயில்லையுமே பொதுவாக கடவுளுக்கு வந்து பாத்தீங்கன்னா தண்ணி ஊற்றி அபிஷேகம் வந்து பண்ணுவாங்க. ஆனா நம்ம ஈசனுக்கு வந்து அப்படி பண்ண மாட்டாங்க. ஏன்னா மணலால செஞ்ச ஒரே காரணத்துக்காண்டி. அது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். இப்படி நம்ம அகஸ்திய முனிவர் சிவ பூஜை செய்யும் போது சிவபெருமான் வந்து அவருக்கு வந்து காட்சி அளிச்சிருக்காரு. அப்போது சிவபெருமான் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து அந்த திருக்குற்றாலநாதர் கோயிலுக்கு வந்து வைணவர் வேடம் வந்து அணிஞ்சு போங்க, அங்க போய் நம்ம பெருமாளோட தலையில கையை வச்சு அழுத்துங்க, அவர் அப்படியே லிங்கமா மாறிடுவாரு அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காரு. அதே மாதிரி நம்ம அகஸ்திய மாமுனிவரும் குற்றாலத்துக்கு போய் சிவபெருமானோட தலையில கையை வச்சு அழுத்தி லிங்கமா வந்து மாறி இருக்காரு. அது பிறகு அந்த இடத்துல வந்து சிவ வழிபாடு வந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற தகவலை வந்து வரலாறு வந்து நம்மளுக்கு வந்து சொல்லுது. இந்த கோயிலை வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினைந்தாம் நூற்றாண்டுல மாறவர்மன் குலசேகர பாண்டியன் அப்படிங்கிற மன்னர் வந்து இந்த கோயிலுக்கான மறுசீரமைப்பு பணிகள்லாம் பண்ணியிருக்காரு. பதினாறாம் நூற்றாண்டுல காலத்திய பாண்டியன் அப்படிங்கிற சொக்கம்பட்டி ஜமீன் அந்த அந்த பரம்பரையை சார்ந்த மன்னர் ஒருத்தர் வந்து இதோட சுற்றுப்புற சுவர் எல்லாத்தையுமே கட்டியிருக்காரு. மக்களே, இதுதான் நம்ம திருவிளஞ்சி குமாரர் கோயிலோட வரலாறு. எங்களுக்கு கிடைச்ச தகவல்களை வச்சு இந்த வரலாறு வந்து நம்ம உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இதுல எதுவும் தவறு இருந்துச்சுன்னா அதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு வரலாற்று சார்ந்த தகவலோடு உங்களை நம்ம சந்திக்கிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்து போடுற வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க முடியும்.